சற்று முன் அரசியல் கட்சியை ரத்து செய்தார் நடிகர் vijay, அதிர்ச்சியில் தவெகவினர். அதாவது கரூர் கூட்ட நெரிசல் சம்பவத்தின் நாற்பத்தி ஒரு பேர் உயிரிழந்த நிலையில் தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர் vijay மீது வழக்கு பதிவு செய்யாதது ஏன் என்று சென்னை உயர்நீதிமன்றம் கேள்வி எழுப்பியிருந்தது. இந்த நிலையில் இன்று சென்னை நீலாங்கரையில் உள்ள vijay வீட்டில் அதிக அளவில் போலீசார் குவிக்கப்பட்டிருக்கின்றனர். vijay வீட்டை கடந்து செல்லும் வாகனங்களுக்கு அதிக கட்டுப்பாடுகள் விதிக்கப்பட்டிருக்கின்றன. பல வாகனங்கள் vijay வீட்டை கடந்து செல்ல அனுமதி மறுக்கப்பட்டிருந்தது. தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர் vijay மாவட்ட வாரியாக பிரச்சார பயணத்தை மேற்கொண்டிருந்தார். கடந்த இருபத்தி ஏழாம் தேதி கரூர் மாவட்டத்தில் பிரச்சாரம் செய்திருந்த போது கூட்ட நெரிசல் ஏற்பட்டது. அதில் சிக்கி நாற்பத்தி ஒரு பேர் உயிரிழந்தனர். இது நாடு முழுவதும் பெரும் சோகத்தை ஏற்படுத்தியது. சீனா உட்பட இந்த சம்பவத்திற்கு வேதனை தெரிவித்திருந்தது. சம்பவம் நடந்த இரவு கரூரில் இருந்து திருச்சி விமான நிலையம் வந்து சென்னை புறப்பட்ட vijay தயாரான போது உயிரிழப்பு குறித்து செய்தியாளர்கள் கேள்வி எழுப்பியிருந்தனர். ஆனால் vijay பதில் ஏதும் தெரிவிக்கவில்லை. குடியரசுத் தலைவர், முதல்வர், பிரதமர், மத்திய அமைச்சர்கள் என அனைத்து தலைவர்களும் இரங்கல் தெரிவித்த பின்னர் vijay ட்விட்டரில் மனம் கனக்கிறது என்று பதிவிட்டிருந்தார். அரசியல் தலைவராக தான் ஏற்பாடு செய்த கூட்டத்தில் ஏற்பட்ட குளறுபடிக்கு பொறுப்பேற்கும் விதத்தில் அவரது பதிவு இல்லை. இதற்கிடையில் நள்ளிரவு புறப்பட்டு முதலமைச்சர் mkstalin Karur வந்து உயிரிழந்தவர்களின் குடும்பத்தினரை நேரில் சந்தித்து ஆறுதல் கூறியிருந்தார். அது மட்டுமில்லாமல் உயர்நீதிமன்ற முன்னாள் நீதிபதி அருணா ஜெகதீசன் தலைமையில் ஒரு நபர் விசாரணை ஆணையம் அமைத்தும் உத்தரவிட்டிருந்தார். இந்த நிலையில் அரசியல் கட்சிகளின் ரோடு ஷோவிற்கு வழிகாட்டு நெறிமுறைகளை வகுக்க வேண்டும் என கோரிய மனு நேற்று சென்னை உயர்நீதிமன்றத்தில் விசாரணைக்கு வந்தது. இந்த வழக்கின் விசாரணையில் நீதிமன்றம் தவெகவுக்கு சரமாரியாக கேள்வி எழுப்பியிருந்தது. வழக்கை விசாரித்த நீதிபதி செந்தில்குமார் இந்த வழக்கில் ரெண்டு பேர் மட்டும் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். அனைத்தையும் தமிழ்நாடு அரசு அனுமதித்திருக்கிறது. இது அதிருப்தியை ஏற்படுத்தி இருக்கிறது. vijay பயணம் செய்த பஸ் மோதி விபத்து ஏற்பட்டதாக வீடியோக்கள் வெளியாகியுள்ளன. இந்த விபத்து தொடர்பாக வழக்கு பதிவு செய்யப்பட்டதா? நிகழ்ச்சி ஏற்பாட்டாளர்கள் மீது கருணை காட்டுகிறீர்களா? வழக்கு பதிவு செய்ய எது உங்களை தடுக்கிறது? சம்பந்தப்பட்ட பஸ் மீது வழக்கு பதிவு செய்து நடவடிக்கை எடுத்திருக்க வேண்டாமா? பேருந்தை இந்நேரம் பறிமுதல் செய்திருக்க வேண்டாமா? பின்னர் எப்படி மக்களுக்கு காவல்துறை மீது நம்பிக்கை வரும்? இந்த விஷயத்தில் நீதிமன்றம் கண்களை மூடிக்கொண்டு வேடிக்கை பார்த்து கொண்டிருக்காது. கரூரில் நடந்த சம்பவம் மனிதர்களால் உருவாக்கப்பட்ட பேரழிவாகும். பொறுப்பை யாரும் தட்டி கழிக்க முடியாது.
பிரச்சார கூட்டத்தில் நெரிசல் ஏற்பட்டு பெண்கள், குழந்தைகள் உள்பட பலர் உயிரிழந்த நிலையில் கட்சி தொண்டர்களையும் ரசிகர்களையும் பொறுப்பற்ற முறையில் கைவிட்டு விட்டு vijay உள்ளிட்ட நிர்வாகிகள் ஓடியுள்ளனர். அவர்களுக்கு தலைமை பண்பு இல்லை. சம்பவத்துக்கு பொறுப்பேற்காதது கண்டனத்திற்குரியது. vijay மீது காவல்துறை வழக்கு பதிவு செய்யாதது ஏன் என்று கேள்வி எழுப்பியிருந்தார். இதனையடுத்து இன்று vijay வீட்டுக்கு அதிக அளவில் போலீசார் குவிக்கப்பட்டிருக்கின்றனர். இந்த நிலையில் இந்த நிகழ்ச்சிக்கு பொறுப்பேற்று vijay தன்னுடைய அரசியல் கட்சியை ரத்து செய்தார் என்ற கேள்வி எழுந்துள்ளது. இது ஒட்டுமொத்த தவெகவினரையும் அதிர்ச்சியடைய வைத்து வருகிறது. சரி, இந்த வீடியோ பற்றிய உங்கள் கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லுங்க. மேலும் இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.